இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா அதுவே டூரு கிளம்பிடும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கிட்டு அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம். ஆறு மாசம் பத்து பார்த்தனா தீபவனே ஸ்ட்ரைட்டா சீமன் தான் சாமாத்துக்கார மச்சனாரு. ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு பண்ணா கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒண்ணு ஆறு, ஆறரை மூணு, ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிச்சோமா.
எல்லாத்துலயும் கட்டிக்காருங்க.
ஆமா
ஆனா ஒரு விஷயத்துல ஏமாத்திய
ஆமா, என் கட்சி பொண்ணு சின்ன பொண்ணு ராதிகா.
அந்த ராதிகா போன் நம்பரை ஒட்டி போடுற பொட்டிக்கார் வாங்கிட்டாரு.
ஆ ஒட்டி போடுற பொட்டிக்கார வாங்க தரா. என் சின்ன பொண்ணு நம்பர் பொட்டிக்காரி அவன் தெரியா?
கேட்டாங்க அவர் உனக்கு மறு பிள்ளையா, நீ அவருக்கு மாமனாரா?
யாரு? நான் அவருக்கு மாமனாரு, நீ எனக்கு மரும புள்ள,
உட்கார முடியலையா?
எங்க பையனுக்கு மரும் பிள்ளை, எங்க எங்க பையன் கட்டிக்கிறத சொன்னாப்புல சம்மந்தி.
நீ எனக்கு சம்மந்தி. அதான் கொய்யால ஓட்டவல்ல.
என்ன சரியா இல்லையா?
என் குடும்பத்துக்கு சம்மந்தியா வரணும்னா முதல்ல பல்லு இருக்கணும்.
அப்படியா?
உனக்கு பல்லு கிடையாது, நீ வாயே திறக்காத. ஆடு மேய்க்கிற கொம்பு கிட்ட வச்சு வாங்கிடுவேன். ஓஹோ, நானா எனக்கு ஒரு சம்மந்தியா? ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சோமா, எல்லாம் பேர பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பாக்கிறது கிடையாது.
ப்ரோ வீடியோ எடுக்கிறியா? ப்ரோ வீடியோ எடுக்கிறியா? நீ தான் போறீங்களா? இதோ போடவே இல்லை, நான் பாத்துறேன் யூடியூப்ல.
நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பட்டு குட்டியா தான் போடுது.
ஏய் மேலே ஏய் அவர் வீடியோ எடுக்கிற மைசு
நம்ம ராஜாதி இருக்குது. இந்த முட்டத்தூர் கிராமத்துல அதுக்கு ஆளு ரெண்டு ஆறு மாடெல்லாம் ஓட்டாந்து விட்டு ஏரிக்கார மேல உக்காந்துருப்பா.
தெரியுதா ப்ரோ? தெரியுதா?
பூராத்து பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சந்திரி பண்ணாது ஓட்டிக்கிட்டு வீடுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிர்ல போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்க போதா? வா வா வா
ஏண்டி சந்தோஷமா ஆடிக்கிட்டோம் பாடிக்கிட்டோம் இந்த முட்டத்தூர் கிராமத்துக்கு வந்தாச்சு.
வா வா வா. ஓ கருமாயே, எங்கதான் மேய்ச்சினே தெரியலப்பா.
ஏண்டி ரொம்பவே விசேஷமா கோலாகலமா திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ ஆமா
ஆனா இந்த இடத்துல பார்த்தா திருவிழா நடப்பது போலவே தெரியலையேடி.
மா வெள்ளச்சி என்னடா ஐடியா?
என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலடி. ஏண்டி பக்கத்துல யாரோ ஒரு பெரியவர் ஆடு மேய்க்கிறாரு.
ஆமா வா வா.
அவரை போய் பார்த்தா விளக்க முடியும். நீ ஓரமா இரு, அவர்கிட்ட பக்குவமா போய் நான் கேட்டுட்டு வரேன்.
சரி, கேட்டுட்டு வாடி.
ஆ சரி, போறேன் போறேன்.
எங்கதான் போச்சுனே தெரியப்பா.
வணக்கம் பெரியவரே.
யார் வச்சுக்கிறான் பெரியவர? எப்ப பார்த்த பெரியவர?
ஏங்க
யார் இவன்? ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுது.
அப்பவே எனக்கு தெரிந்திருந்தா ஆப்பிளே அண்ணாச்சி சப்போர்ட்டான வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பாத்துட்டு போயிருப்பேன்.
ம் ஆமா, சப்பாட்டா வாங்கி வந்து கொடு, சப்பிங்க இருப்பேன்.
தப்பா பேசாதீங்க. சப்போட்டா பழத்தை சாப்பிடுவாங்க, பணம் பழத்தை தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. புளியாம்பாயத்து கூட சப்புவாங்க.
அது எனக்கு தெரியாதா?
என்னமா ஏய், யார் பேசுறாங்க?
என்ன ரொம்ப ஓவரா பேசுற? நான் நான் யாரு வாங்குவா?
நான் ஆடு மேய்க்கிற கொம்பு கிட்ட வச்சு வாங்கிடுவேன். என்னடியா?
நா நா நா
நா நா நா ஓ ஏறி மது வந்து திறக்குதுடா பாய்ங்க வாய. கேட்டா கேட்டா என்ன
என்ன யாரு நினைச்ச? நான் பாக்கிறதுக்கு தாண்டா பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி நான்.
சைலண்ட். ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
ஏய், நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை, ஜாக்கிரதை.
எல்லாருக்கும் தெரியுமே, மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
கடக்கட்ட விடு ராஜா.
என்ன மேல வைக்கிற
கீழே விட்டா நீ தானே மேல வைக்கிறேன்னா.
கையை ஏன் மேல வைக்கிறேன்னு கேட்டேன்.
Silent silent please.
என்னவோ தெரியலங்க, உங்ககிட்ட பிடிச்சது என்ன தெரியுமா?
என்னம்மா?
அந்த ரெண்டு பல்லும் இந்த பானை வயிறும் தான்.
ஏன் எனக்கு ஐடியா பல்லா தான், சி பல்லு தான்.
என்னங்க
நான் உனக்கு மாமா மாதிரி விடுமா?
எனக்கா
ஐயோ தடவை தடவு பசுமாடு மாரி நின்னு கிடக்குறேன். அதான் நமக்கு சௌகரியம். ஏன் காட்டுக்கு ஏத்தமாக்கு இது கம்முன்னு இரு.
அப்படி எல்லாம் பேசாதீங்க.
ஏன்
போன வாரம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி போச்சா? இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு. வசதிகள்னால அசதிக்கு வச்சுக்கிறேம்மா.
என்னங்க, கல்யாணம் நடந்த பிறகு முதலிரவுன்னு ஒண்ணு வைப்பாங்க.
ஆமா,
நானும் என்னுடைய கணவரை எங்க அப்பா அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
பெரிய காலையில வந்து ஆசீர்வாதம் வாங்குனீங்க.
என் கணவர் ரூமுக்கு போயிட்டாரு.
சரி.
அதன் பிறகு எங்க அம்மா என் கையில பால் சொம்ப கொடுத்தாங்க.
ஆ
ஏய், அமைதியா இருங்க பிளீஸ், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
இப்ப கோஆபரேட் பண்ணுங்க, கொட்டா பின்னால வந்து ஆபரேட் பண்ணுங்க. வாமா சொல்லு ராஜா. ஆ
என்னங்க, எங்க அம்மா என் கையில பால் சொம்பு கொடுத்தாங்க.
சரி.
பால் சொம்பு எடுத்துக்கிட்டு குதர்க்கமா சொல்ல வேண்டியதெல்லாம் எங்க அம்மா சொல்லி அனுப்புனாங்க.
ஆ அம்மா வச்சே அதனால இப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்னு சூச்சகமா சொல்லியிருப்பாங்க.
எடுத்துக்கிட்டு ரூம் உள்ள போனேன்னா அவரு என்ன பாக்கி, நான் அவரை பாக்கி, அவரு என்ன பாக்கி, நான் அவரை பாக்கி.
சரி. பாக்கே பாக்கே பாக்கே. ஏய் தேவடியா, வெடிக்கால வரல பாத்துக்க நடந்துக்க. என்ன சும்மா பாக்க பாக்கங்கிற?
அதுக்கப்புறம் பால் சொம்பா அவர் கையில கொடுத்தேன்.
மேற்கொண்டு என்ன நன்றி சொல்லுமா? கப்பு கப்புன்னு.
அவர் பாதி பாலை குடிச்சாரு, மீதியை நான் குடிச்சேன்.
ஆ ஆளுக்கு பாய் சாப்பிட்டீங்க.
என்னங்க என்னங்க, அத்தா மாமா, என் செல்லம், என் பட்டு, என் வயிறம், என் தங்கம், என் பூச்சி.
ஆ ஆ ஐரா. ஆ சும்மா கரங்களை தட்டிட்டு விடாத.
அதுக்கப்புறமா
நீ எமோஷன் அண்ணா அப்புறம் அவங்க எமோஷன் அடிக்கிடுவாங்க.
பால் ஒரு பாதி குடிச்சாரா?
சரி.
அதன் பிறகு அத்தா அத்தா, எனக்கு இருட்டா இருந்தா மட்டும்தான் பிடிக்கும், வெளிச்சமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது.
ஆ பாரு ராஜா, உனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்காதா? இருட்டா இருந்தா தான் பிடிக்குமா? டேய் லைட் ஆஃப் பண்றா, மொத்த லைட் ஆஃப் பண்றா. ஆஃப் பண்றான்னு சொல்ல கூடாது, மொத்த லைட் ஆஃப் பண்றான் அவன்.
வர வர லைட் போடுறவங்களுக்கு ரொம்ப திமிரு ஆயிட்டு இருக்குது.
அவன் சுவிட்சு தெரியா சுவிட்சை போட்டுங்கிறான், கம்முன்னு விடு.
போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று மாதிரி அவரு.
என்னட்ட வர்றீ?
அதன் பிறகு என் கணவர் நேரா போயிட்டு லைட் சுவிட்சில கைய வச்சாரோ இல்லையோ, அப்பவே ஷாக் அடிச்சு செத்துட்டாருங்க.
சரி. வீட்டுக்காரரு சாக்கடிச்சு செத்துட்டாரா? தங்கச்சி நல்லா இருக்கிறியம்மா?
இப்பதான் எனக்கு மாமா மாதிரி சொன்ன.
மாட்ட மாமான்னு சொல்லிட்டு சுவிட்சில கை வச்சு நான் சாவா? ஐயோ, இதுக்கு நாகதாசம் வழக்கு தெரியாமா? மாமா மாமா என்னடியா வாடியா?
என்னங்க
ஆமா, உன் பேரு என்ன?
ஐயா, என் பேரா கேக்குறீங்க?
ஆமா ஆமா.
நாங்க பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்க.
யாரா தள்ளிக்கின்னு வந்துட்டீங்களா?
எங்களை பார்த்தா பஜார் மாறு மாதிரியா இருக்குது.
இல்லம்மா, ஆம்பளை துணை இல்லாத.
இல்ல ரோடு விட்டு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்களா?
இல்லம்மா, ஆம்பளை துணை இல்லாத வந்துக்கிறீங்களே.
என்னங்க, அப்படி எல்லாம் கிடையாது.
என்ன ஏன் நாங்களாம் நாதார் குடும்பத்துல பிறந்தவங்களா?
நாங்கெல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க.
ஏய், என்னடியா?
என்னங்க, இந்த பக்கத்து கிராமமா விளங்கக்கூடிய
ம், ஒரு பொம்பளை இதெல்லாம் பாக்கிறது கிடையாது. மானாரியா கவுரு தந்துங்க தான் நாய்க்கு நோயாது.
நான் தெரியாததான் கேக்குறேன்.
தெரிஞ்சதான் கேள.
எந்த புண்ணியவதிகள் ஜக்காச்சி பெட்டு போடுறது இதுங்களா? அவர் சொல்றாரு, கதவு திறந்து வைக்காதமா, நாய் கூட நாய்ங்களே நாங்க தானுங்கிறானுங்க.
நாங்களே நாய் தான் சொல்றேன், நாய் நன்றி உள்ள பிரியாணி.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா ஆமா.
Okay okay, I like it.
ம், மொத்தம் லைட்டு தான். வா.
என்னங்க, பக்கத்து கிராமமா விளங்கக்கூடிய இந்த முட்டத்தூர் கிராமத்துல திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க.
அடடே, ஓ திருநா பார்க்க வந்தீங்களா?
இந்த திருவிழாவை சந்தோஷமா கண்டு கழிச்சுட்டு போலான்னு.
பக்கத்து கிராமம்னு சொல்றீங்க, உன் பேரு என்னம்மா?
பேரா அதே தாங்க, அதேதான்.
ஆ, உன் பேரு அதே தானா?
ஆமா, எங்க அப்பா எங்க அம்மா அவ்வளவு படிச்சவங்க, அதனாலதான் அதே தான் பேர் வச்சிருக்கிறாங்க.
சூப்பரா வச்சுக்கிறாங்கடி பேரு. ஆ ஆ சேட்டா சேட்டா ராஜா வாமா.
என் தங்கச்சி கிட்ட பேசணுமா? அதை வர
அடடா, மாடு சனி பர்றா இப்பதான். சேர்த்தான் சேர்த்தான். டேய், என்ன ப்ராப்ளம் உண்டா? அடிங்க அம்மா அண்ணன் கூட என்னடி பேருன்னு கேக்குற, முக்கியம் கிடக்குற சும்மா. ஒரு இடமா நில்லு சௌரியா, ஒரு இடமா நில்லு. உன் பேரு என்ன? நான் நக்கி எடுத்துருவனே. ஏழு வா, அவ்வளவுதானா?
அவ ரொம்ப கோவக்காரி. அவகிட்ட ஒரு அளவுக்கு அப்படியே பொறுமையா நடந்துக்குங்க.
சரி சரி.
அவ கோவப்பட்டாலும் வாரி அப்படியே தூக்கி போட்டுரும்.
ஆ, வாடி போட்டே வா. பக்கத்து கிராமம் சொல்றீங்க, இந்த முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
ஆமாங்க ஐயா, இந்த முட்டை சைலண்ட் அண்ணா கொஞ்சம் அமைதியா.
சைலண்ட் சைலண்ட், அமைதியா இருக்குண்ணா.
இந்த முட்டத்தூர் கிராமத்துல திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க.
முன்ன உட்காந்து பேச சொல்றேன். ஆமா,
இந்த திருவிழாவை சந்தோஷமா பார்த்துட்டு போனோம்னு ஓடோடி வந்தோம்.
ரைட்டு.
ஒரு அம்மன் ஆலயம் என்று சொன்னா ஊர் மைய பகுதியில காணப்படும்.
ம், ஆமா,
அந்த அம்மனுக்கு அபிஷேக ஆகிற ஆராதனை போல
நிறைய செய்வாங்க.
ஊர் மைய பகுதியில அந்த ஆலயமானது காணப்படும். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை போன்ற எல்லாமே நான் சிறப்பா நடக்கும்.
ஆமாமா.
ஆனா இந்த திருவிழாவை வந்து பார்க்கணும் ஓடோடி வந்தா இந்த அம்மன் ஆலயப்பட்டது இப்படி பாழடைந்து காணப்படுகிறது.
ஏரிக்கரை ஓரத்துல இருக்குது.
இந்த அடர்ந்த காலத்துல ஏரிக்கரை ஓரமா இருக்கே. இந்த அம்மன் யாரு, இவளுடைய பெயர் என்ன, இவளுடைய விஸ்வ ரூபம் என்ன, இவளுடைய வரலாறு என்னன்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல. அந்த அம்மனுடைய பெயர் என்ன ஐயா?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா ஊருல இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும்.
ஆமா,
அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சி நடக்குது. இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்துல இருக்கிறாளே, சோக நிலையில காட்சி அளிக்கிறாளே, இந்த அம்மன் பேரு நானு கேக்குறீங்க.
ஆமாங்க,
அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லி அம்மன்.
முட்டத்தூர் செல்லியம்மன்.
ஆமாம்மா.
ஐயா, அந்த அம்மனுடைய பெயரை கேட்கும் பொழுது அவ்வளவு அற்புதமா இருக்கு.
ம், ஆமா, பதினாறு.
சக்தி ஒன்று சமய பதினாறுன்னு சொல்லுவாங்க. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, மருவத்தூரிலே ஆதிபரா சக்தி.
ம்,
இது போல அம்மன் கோயிலெல்லாம் நல்ல முறையோடு போய் தரிசனம் செய்திருக்கிறோம். அந்த அம்மன் முகத்தை பார்க்கும் பொழுது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் வெளிச்சம் போல காட்சி அளிக்கும்.
ஆமா,
ஆனா இந்த அம்மன் முகத்தை பார்க்கும் பொழுது இப்படி சோக நிலையில காட்சி அளிக்கின்றாளே, எதனால இவங்க இப்படி இருக்கா, என்ன காரணம் எனக்கு ஒன்றுமே புரியல.
ம், ஆமா.
அவளுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுதா எங்களுக்கு
இந்த அம்மன் ஏன் சோக நிலையில காட்சியளிக்கிறா? ஆலயத்தின் முன்பே ஒரு மனித சிலை வைத்திருக்கிறாங்களே, ஏன் இந்த அம்மன் இந்த சோக நிலையில காட்சி அளிக்கிறான்னு கேட்கிறேன்.
ஆமாங்க,
அம்மா, பூலோகத்துல மனிதரா பிறந்தா நமக்கு தான் இன்பம் துன்பம் கஷ்டம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா.
ஆனா இந்த தாயானவள் ஒரு நேரத்தில் பூலோகத்திலே ஒரு மாறி இடத்தில் அகப்பட்டுக் கொண்டு கேட்கக்கூடாத வரத்தை கேட்டு இவள் கொடுக்கக்கூடாத வரத்தை கொடுத்து படாத துன்பத்தை அனுபவிச்சு இந்த சோக நிலையில காட்சி அளிக்கிறாம்மா.
கொடுத்து ஐயா, கேட்க கூடாத வரத்தை கேட்டு கொடுக்க கூடாத வரத்தை கொடுத்து படாத துன்பம் எல்லாம் பட்டு இந்த சோக நிலையில் இந்த முட்டத்தூர் செல்லி காட்சி அளிக்கிறாள் என்று சொல்றீங்க.
அம்மா, ஆமா, ஆமாமா.
அப்படி என்றால் அவங்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். அதை மட்டும் எங்க கிட்ட எடுத்து போடுங்க.
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
ஆமாங்க,
இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலனாலும் எனக்கு முன்னிருத்த பெரியவங்களா சொல்லி இருக்கிறாங்க. ஏதோ இந்த கோனாருக்கு தெரிஞ்சு வரலு சொல்றேம்மா.
சீக்கிரமா சொல்லுங்க, கேட்கணும்னு ஆவலா இருக்கு.
கேட்டுக்கினே வர்றீங்களா?
நான் கேக்குறேங்க, கேட்டுட்டே வரோம்.
கேட்டுக்கினே வர்றீங்களா? அம்மா, கைலாயத்திலே சிவபெருமான பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும்.
கைலாயத்திலே.